அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. நீர்நிலைகள் ஆக்கிரமிக்கப்படக்கூடாது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தேவைக்கு மேல் எஞ்சியுள்ள தண்ணீரை தடுக்கலாகாது. அவ்வாறு தடுத்தால் அதை சுற்றியுள்ள புற்பூண்டுகளை மேய விடாமல் கால்நடைகளை தடுத்ததாக ஆகிவிடும். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே ஆறு ஒன்பது ஆறு இரண்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தண்ணீர் வடிந்தோட அனுமதிக்க வேண்டும், அதற்கேற்ப செயல்பட வேண்டும் என்று இஸ்லாம் வழிகாட்டி தருகிறது. வடிகால் வசதி சரியாக செய்யப்படாவிடில் சிறிய மழையும் பெரிய ஆபத்தாக முடியக்கூடும். வடிகாலையும் நீர்த்தேக்கங்களையும் முறையாக கவனிப்பது, பராமரிப்பது மக்களுடைய கடமை. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஓடை புறம்போக்கு நிலம் இருந்தால் அது உங்களுக்கு சொந்தமல்ல, மழைக்கு சொந்தம். நீங்கள் அதை சொந்தம் கொண்டாடினால் மழை நீர் ஒரு நாளில் உங்கள் சொந்தமாகிவிடும் என்ற எச்சரிக்கையை கடந்த கால் நூற்றாண்டுகளாக மக்கள் கவனிக்க தவறிவிட்டார்கள். பொதுவாக நில ஆக்கிரமிப்பு என்பதே இஸ்லாமிய வழிகாட்டுதலின்படி மிகப்பெரிய குற்றமாகும். அதிலும் பொது இடங்களை ஆக்கிரமிப்பதும் தண்ணீர் ஓட்டத்தை தடுக்கும் வகையிலே ஆக்கிரமிப்புகளை ஏற்படுத்துவதும் பெரிய சமூக குற்றமாக அமைந்துவிடும். மனித சமூகத்திற்கு எதிரான இயல்பான முறைகளுக்கு எதிரான குற்றமாக அதாகிவிடும். நீர்நிலைகளில் அடைப்பை ஏற்படுத்தும் பொருட்களை கொட்டாமல் தவிர்க்கவும் நாம் நம்மை கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். நம்முடைய கட்டடங்களை நாம் கட்டுகின்றோம், அதன் கழிவுகளை பெரும்பாலும் நீர்நிலைகளிலும் ஓடைகளிலும் கொட்டுவது உண்டு. நீர் வழித்தடங்கள் குப்பைகளும் கழிவுகளும் கொட்டப்படுவதற்கான அதிகாரப்பூர்வமான இடமாக ஆகிவிட்டனவோ என்று பிரமிப்பூட்டுகின்ற வகையிலே சில செயல்பாடுகள் அமைந்து விடுகின்றன. ஒரு ஊரில் என்றில்லை, பெரும்பாலான ஊர்களில் இதுபோன்று உண்டான செயல்பாடுகள் நடக்கின்றன.
மழை தண்ணீர் நமக்கு பயனுள்ளதாக ஆகவும் பாதுகாப்பானதாக அமையவும் நீர் வழித்தடங்களை தூர்வாரி மழைக்கான பாதை சரி செய்யப்பட வேண்டும். அதில் அரசுடைய கவனம் எந்தளவு முக்கியமோ அதே அளவு மக்களுடைய பங்களிப்பும் மிக முக்கியமானதாகும். அரசை மாத்திரம் குறை சொல்லிவிட்டு நாம் நம்மை சரிபடுத்தவில்லை என்று சொன்னால் அது தப்பாக போய்விடும். அதுபோல நாம் ஆழ்துளை பம்பு செட்டுக்கள் வந்துவிட்டதற்கு பிறகு கிணறுகள் கண்டுகொள்ளப்படாத சூழல் நிலவுகிறது. ஒவ்வொரு ஊரிலும் புகழ்பெற்ற பல கிணறு தூர்ந்து போய் கிடக்கின்றது, பாழடைந்து போய் கிடக்கின்றது. சமீப காலத்தில் தூர்வாரும் பணிகள் பல இடங்களிலே நடைபெற்றாலும் ஆனால் பெரும்பாலான இடங்கள் இதில் விடுபட்டு போயிருக்கின்றன. மக்களும் அரசும் அவற்றை கண்டுகொள்ள வேண்டும். இல்லை என்றால் நல்ல ஒரு பணி அரைகுறையானதாகவும் வேறு தீமைகளை ஏற்படுத்துவதாகவும் அமைந்து விடுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. தூர்வாரும் போது நீர்வழித்தடத்தை ஆக்கிரமித்திருக்கக்கூடிய பொருட்களை மட்டும் எடுக்காமல் மிஷின் கொண்டு மண்ணள்ளுகின்ற போது நீர்நிலைகளில் காணப்படுகின்ற பல்வேறு நன்மையான அம்சங்களை அந்த அம்சங்கள் அழிந்து போவதற்கு உண்டான ஒரு சூழல் உண்டாகிவிடுகிறது. புதர்கள் வெறுத்து ஒதுக்கப்பட வேண்டியவை அல்ல. வறிய நிலையிலுள்ள ஊர் மக்களுக்கு அவை மூலிகையாக, கீரையாக, கிழங்காக பயன்படுகின்றன. அத்தோடு மாத்திரமல்லாமல் கால்நடைகளுக்கு மேய்ச்சல் நிலமாக அவை பயன்படுவதால் கிராம வாழ்வாதாரத்தில் முக்கிய பங்காக இருக்கின்றன என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். புதர்களை நம்பிய பூச்சிக்கள், புழுக்கள், தேனீக்கள், பறவைகள் உள்ளிட்ட பல்லாயிரக்கணக்கான உயிரினங்கள் இருக்கின்றன. அவைகளுக்கு ஒருபோதும் பாதிப்பில்லாத வகையிலே நாம் நம்முடைய நிலைப்பாட்டை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா பெய்யக்கூடிய இந்த மழையினுடைய தண்ணீரை பயனுள்ளதாக, மக்களுக்கு பயன்படத்தக்க வகையிலே உள்ளதாக ஆக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு.